Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு மெயின் ரோட் சைடில் உள்ள ஒரு தோப்பை தான் பார்க்குறோம். இது வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட் பம்ப் செட் எல்லாமே இருக்குது. மொத்தம் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஏக்கர்ஸ் பெரிய லேண்டு. இது வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர் Puthalam, புத்தளத்துலேருந்து மணக்குடி போகக்கூடிய அந்த மெயின் ரோட் சைடில் வந்து உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து பிளாட்டுகள் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா மெயின் ரோடை ஒட்டி வரையினால உங்களுக்கு பிளாட்டுக்கு தான் சூப்பராக இருக்கும். மெயின் ரோட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து டென் டு டுவெல் லேக்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த இதில் உங்களுக்கு மெயின் ரோட்டை ஒட்டினாலே இருக்குது. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு நாலு லட்சம் தான் சென்ட்டு கேட்குறாங்க. நல்ல ரேட்டு. ஆக்சுவலாக வந்து பிளாட்டு போடக்கூடியவங்க வந்துட்டு பிளாட்டு போடுறதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரண்டில் உள்ளதெல்லாம் கடைகள், வீடுகள் சூப்பராக சூப்பராக விற்கலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசலாம். பேசி வந்துட்டு நம்ம வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எந்த மாதிரி நம்ம பிளாட் அடிக்கிறதா இருந்து, இல்லாட்டி மொத்தமாக தோப்பு பர்பஸுக்கு, ஏன்னா மெயின் ரோடுங்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கவங்களும் வாங்கி போடலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லொக்கேஷனை வந்துட்டு ஷேர் பண்ணலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுக்கலாம்.